Hello viewers, welcome to the Cheerful Beat. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, Non Veg சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போகலாமா போகக்கூடாதா அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாரும் கோயிலுக்கு போகிறது எதுக்காகனா, ஏதோ ஒரு கஷ்டத்தினால தான் நம்ம வந்து கோயிலுக்கு போவோம். சில பேர் திடீர்னு ஏதோ ஒரு கஷ்ட சூழ்நிலையினால கோயிலுக்கு போயே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது மாமிசம் சாப்பிட்டீங்க, கறி மீன் முட்டை இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா, ஸோ நம்ம வந்து இப்போ கறி மீன்லாம் சாப்பிட்டோமே, நம்ம எப்படி கோயிலுக்கு போகிறது, இது வந்து சரியாக தப்பா அப்படின்னு உங்களுக்குள்ள நிறையா டவுட்ஸ் இருக்கும். நம்மளோட லைஃப்பில் ஏதோ ஒரு விஷயம் நெகட்டிவாக நடந்துகிட்டே இருக்குது, கண்டினியூஸாக நம்மளோட லைஃப்பில் எதுவுமே பாசிட்டிவாக நடக்கல, எது பண்ணாலும் வந்து அது தப்பாக தான் போய் முடியுது அப்படின்னா நம்ம கோயிலை நோக்கி தான் போவோம். இதில் கொஞ்சம் பேர் பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் வந்து சாமி கும்பிடுவாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும் கும்பிடுவாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் புதன்கிழமை வியாழக்கிழமை இந்த மாதிரி டைமில் போயிட்டு நம்ம சாமியை கும்பிடுறது வழக்கம். இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட போகிறதுக்கு முன்னாடி நம்ம குளிச்சுட்டு போனால் ஓகே தான், நம்ம வந்து Non Veg சாப்பிட்ருந்தாலும் பரவாயில்ல, நம்ம குளிச்சிட்டோம்னா நம்ம வந்து Non Veg சாப்பிட்டது வந்து கரைஞ்சிடும், நம்ம போயிட்டு சாமியை போய் தரிசனம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்களே மனசுக்குள்ளே நினச்சிட்டு கடவுளை போய் வழிபடுவீங்க. பொதுவாக நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் நம்ம உடம்புக்கும் வந்து கனெக்ஷன் இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். நீங்கள் என்ன தான் சாப்பிட்டாலும் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு உங்கள் உடம்புக்குள்ளே தான் போய் இருக்க போது, அது உங்கள் ரத்தத்தில் கலந்துரும். அந்த காலத்துலேருந்து இப்போ முடியும் காரம் அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு நிறைய கோபம் வரும்னு சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் தயிர் சாதம் பொங்கல் இந்த மாதிரி உணவு வகைகள்லாம் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அவங்க சீக்கிரமாகவே அசதியாகி தூங்கிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் Non Veg சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போகும்போது கவனச்சிதறல் வரும். நீங்கள் எப்போவும் சாமியை கும்பிட்ற மாதிரி கும்பிட முடியாது. நீங்கள் வந்து அந்த Non Veg சாப்பிட்ருக்கீங்க, அந்த விஷயம் வந்து உங்கள் மைண்டில் வந்து வந்து போகிறதுனால நீங்கள் சாமி கும்பிடும் போது கவனச்சிதறல் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட உடம்புல ஃபேமிலியில் நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருக்குது அப்படின்னா அதை வந்து சரி பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து கோயிலுக்கு போவோம். ஏன்னா கோயிலுக்கு போயிட்டோம் அப்படின்னா அங்கே வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா கோயிலோட அமைப்பே அந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம ஒன்ஸ் வந்து கோயிலுக்குள்ளே இருக்கோம்னாலே நமக்கு வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் வந்து கிரியேட் ஆகிடும். வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் பொருந்தும், சாமி இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது பொருந்தாது. ஸோ அதனால Non Veg சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போகிறத மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எதுக்காகனா நீங்களும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சுத்தமாக சாமியை கும்பிட முடியாது. நீங்கள் சாமிகிட்ட போய் ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் கேட்கணும், எனக்கு இதை கொடு சாமி, எனக்கு இதை பண்ணு அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளேயே ஒரு கூச்சம் ஒரு அச்சம் இருக்கும். ஸோ அதனால் நம்ம குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக சாமிகிட்ட போய் ஒரு விஷயத்தை முறையிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு வரோம் அப்படின்னா நம்ம மைண்டு வந்து ரொம்பவே ரிலாக்ஸாக இருக்கும், ஃப்ரீயாக அதுக்கப்புறம் நம்மளோட ஒர்க்ஸ் வந்து கண்டினியூ பண்ண முடியும். ஸோ அதனால் Non Veg சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. என்னோட பர்சனல் ஒப்பீனியன் என்னன்னா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குளிக்கலனாலும் பரவாயில்ல, சாப்பிட்லனாலும் பரவாயில்ல, என்ன வேணாலும் சாப்பிட்லாம், எப்படி வேணாலும் சாமியை வழிபடலாம் அப்படின்றவங்களுக்கு நம்ம ஒரு விஷயம், கோயிலுன்றது ஒரு புனிதமானது, கோயிலை வந்து இங்கங்கே தான் கட்டணும்னு சொல்லி ஆயிரத்தெட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இப்போ வந்து அந்த மெஷர்மெண்ட்லாம் போட்டு இப்போ ஒரு கோயிலை வந்து உருவாக்குறதுன்றது இம்பாசிபிள், நடக்கவே நடக்காது. அந்த காலத்தில் அவ்வளோ துல்லியமாக அவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக வந்து நம்ம முன்னோர்கள் வந்து கோயிலை வந்து கட்டி நம்ம வந்து அதில் போய் வழிபடணும், சாமியை வந்து வழிபட்டால் நம்ம கேட்குற வரம் சாமி கொடுக்கும், அதை வச்சு நம்ம வாழ்க்கையை நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த காலத்தில் மன்னர்கள் புலவர்கள்லாம் சேர்ந்து நமக்கு வந்து இவ்வளோ கோயிலை வந்து உருவாக்கி கொடுத்துருக்காங்க.
அதை கெடுக்கிற விதமாக நம்ம வந்து மனசு சுத்தமாக இருந்தால் போதும், சாமி வந்து கோச்சிக்க போதா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து நீங்கள் உங்களுக்குள்ளேயே ஒரு சில கிரியேஷன்ஸ்லாம் வந்து கிரியேட் பண்ணிவிட்டு கோயிலை அவமதிக்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து பண்ணுவீங்க. நீங்கள் வீட்டில் சாமி கும்பிட்றது வந்து தப்பு அப்படின்னு நான் சொல்ல வரல. வீட்டில் வந்து சாமி கும்பிடுங்க, அதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. விளக்கை வந்து கொளுத்திட்டு விளக்கை வந்து கழுவி சாமிக்கு இந்த சின்ன சின்ன பூ மாலை இதெல்லாம் போட்டு நீங்கள் குளிச்சுட்டு வந்து வீட்டில் ஒரு கற்பூரம் ஏற்றி கும்பிட்றீங்க, இல்லை விளக்கு ஏற்றி வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ், பாசிட்டிவ் விஷயங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த காலத்தில் சாமி கும்பிட்றதுக்கு என்னென்ன வழிமுறைகள்லாம் வந்து பின்பற்றினாங்களோ அதையே நம்ம ஃபாலோ பண்ணுறது ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனல் புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.